ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, வருகின்ற august இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமையோடு gokulashtami யும் வருகின்றது, அதாவது கிருஷ்ண ஜெயந்தியும் வருகின்றது. இந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்று இந்த ஒரு பொருளை கிருஷ்ணருக்கு நீங்கள் வைத்து வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய வறுமை நீங்கும், கடன் தீர்ந்து செல்வம் சேரும், பரம ஏழையை கூட பணக்காரராக மாற்றும். அது எந்த ஒரு பொருளை வைத்து வழிபாடு செய்ய வேண்டும், இதை பற்றிய தெளிவான விளக்கத்தை கிருஷ்ண ஜெயந்தி வழிபாட்டோடு சேர்த்து சொல்ல போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். அனைவருக்கும் இனிய கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். theiveega ennangal சேனலை இப்போதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. பொதுவாகவே ஆவணி மாதத்துல ரோகிணி நட்சத்திரத்துல அஷ்டமி திதியில அர்த்த ஜாமத்துல பிறந்தவர் தான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். இரவில் பிறந்ததுனால கிருஷ்ணரை வழிபட உகந்த நேரம் எதுனா அது இரவு நேரம் தாங்க. மாலையிலிருந்தே நம்ம வழிபாடெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிருவோம். அந்த வகையில தான் இந்த வருடம் திங்கட்கிழமையில கிருஷ்ண ஜெயந்தி வந்திருக்கு. வீட்டுல எப்படி கிருஷ்ணரை முறையாக வழிபாடு செய்யணும், வேற என்னெல்லாம் செய்யணும் அப்படின்ற உங்களுடைய சந்தேகங்களுக்கு இந்த பதிவுல நான் உங்களுக்கு பதில் சொல்ல போறேன். முக்கியமா ஒரு பொருள், இதை வைத்து வழிபாடு செய்து பாருங்க. நீங்க ஏழையா இருந்தா கூட அடுத்த கிருஷ்ண ஜெயந்திக்குள்ள பணக்காரராக மாறுவீங்க. சரி, என்ன பண்ணணும் அப்படின்றத இப்பொழுது நம்ம பார்த்துடலாம். பொதுவாகவே கிருஷ்ண ஜெயந்தி அன்று கிருஷ்ணர் பாதம் வைத்து வழிபாடு பண்ணுவோம். கிருஷ்ணருடைய பாதத்தை நம்ம பச்சரிசி மாவினாலும் வைப்போம். சில பேர் கோலமாக வரைந்தும் வழிபாடு பண்ணுவாங்க கிருஷ்ணருடைய பாதத்தை. இப்படி நம்ம கிருஷ்ணருடைய பாதம் வைத்து அந்த பாதங்களுக்கு பூக்கள் வைத்து மஞ்சள் குங்குமம் வைத்து கிருஷ்ணரை நம்முடைய வீட்டிற்கு அழைக்கும் விதமாக தான் இந்த வழிபாடு எல்லாமே செய்வோங்க. முக்கியமா இந்த வழிபாட்டு முறையை நீங்க மாலை நேரத்துல செய்யலாம். மாலை நேரத்துல நீங்க செய்யும் பொழுதுதான் பலன்கள் அதிகமாக இருக்கும். ஏன்னா கிருஷ்ணர் பிறந்த நேரம் இரவு நேரம் அப்படின்றதுனால நீங்க இந்த வழிபாட்டு முறையை இரவு நேரத்துல செய்யலாம். இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமையில ஆஹ் மாலை நேரம் ஒரு ஏழரை மணியிலிருந்து எட்டரை மணிக்குள்ள இந்த பூஜையை நீங்க செய்யலாம். ஆறு மணிக்கு மேலேயே செய்ய ஆரம்பிக்கலாம். சரி, யாரெல்லாம் இந்த விழாவை கொண்டாடலாம், யாரெல்லாம் கிருஷ்ணரை வழிபாடு பண்ணலாம் அப்படின்றத இப்பொழுது நம்ம பார்த்துடலாம். பொதுவாகவே விரதம் இருந்து வழிபாடு செய்யறவங்க அனைவரும் இந்த வழிபாட்டு முறையை செய்யலாம். gokulashtami யில காலையிலிருந்து பூஜை முடிகிற வரைக்கும் உணவு எதுவும் நீங்க சாப்பிடாம கிருஷ்ண லீலைகளை படித்து கேட்டு விரதம் இருந்து முழு விரதம் இருக்க முடியாதவர்கள் அரிசி உணவை தவிர எளிய உணவுகள், பால், பழம் இது எல்லாமே சாப்பிட்டு நீங்க விரதத்தை இருக்கலாம். கர்ப்பிணி பெண்கள், வயதானவர்கள் விரதம் இருக்க வேண்டாம். மாலை நேரத்துல பூஜை எல்லாமே முடிச்சுட்டு நீங்க சாப்பிடலாம். அடுத்தது நெய்வேத்தியம் என்னென்ன வைக்கணும் அப்படின்றத பார்த்துடலாம். இந்த நெய்வேத்தியத்துல முக்கியமா ஒரு பொருள் வைக்கணும். அது என்ன பொருள் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். மிகவும் பிடித்தமான பொருள் கிருஷ்ணருக்கு பால், தயிர், வெண்ணெய், நெய், முறுக்கு, சீடை, தட்டை, அப்பம், அவல் பாயாசம், அவல் லட்டு, நாட்டு சர்க்கரை, விளாம்பழம், நாவல் பழம், இது எல்லாமே வைத்து நீங்க வழிபாடு பண்ணலாம். இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா இருக்கக்கூடியது எதுன்னா அது அவல் தாங்க. அப்போ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் எந்த ஒரு பொருளை பூஜை அறையில வைத்து வழிபாடு பண்ணணும் அப்படின்னா அது அவல். அவலும் வெண்ணையும் மட்டும் வைக்க மறந்துடாதீங்க. இந்த இரண்டுமே வைத்து வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுக்கு பலன்கள் அதிகமாக இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா கிருஷ்ணருடைய ஆஹ் பாலிய சிநேகிதர் யாருன்னா குசேலர் தாங்க. அவர் வந்து ரொம்ப வறுமையில இருந்திருக்காரு. ஒரு நாள் வந்து கிருஷ்ணரை பார்க்க அவர் வந்திருக்காரு. சபைக்கு வரும்பொழுது அப்போ அவருடைய ஏழ்மை நிலையை கிருஷ்ணர் வந்து புரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. குசேலர் வரும்பொழுது வெறும் கையோட வராம அவர்கிட்ட என்ன இருக்கோ ஒரு எளிய பொருள் அதை கிருஷ்ணரை பார்க்க எடுத்துட்டு வராரு. அந்த பொருள் தாங்க அவல். அதை ஒரு முடிச்சு மாதிரி கட்டி எடுத்துட்டு வராரு. கிருஷ்ணருக்கு என்னால் இதுதான்ப்பா இருக்கு உனக்கு கொடுக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த அவலை எடுத்து கொடுக்குறாரு. அந்த அவலை உண்டு அவருக்கு ஏழ்மை நிலையை போக்கி, பரம ஏழையாக இருந்த ஏழ்மை நிலையை போக்கி அவருக்கு ஒரு செல்வந்தர் வாழ்க்கையை வாழச் செய்தார். ஒரு ராஜ்யத்தையே கொடுத்தார். அப்போ பார்த்துக்கோங்க, நம்ம எந்த ஒரு எளிய பொருளை வைத்து கிருஷ்ணரை வழிபாடு செய்தாலும் கண்டிப்பாக அதை ஏற்றுக்கொண்டு கிருஷ்ணர் நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைப்பார், செல்வந்தர் வாழ்க்கையை அமைப்பார் அப்படின்றதுதான் இதனுடைய தத்துவம். அதனால இந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்று அனைவரும் கிருஷ்ணருக்கு தவறாமல் அவல் வைங்க. அடுத்தது மயில் இறகு வைங்க. கிருஷ்ணர் அவதரித்த அஷ்டமி திதி தான் இரவு வேலைங்க. அன்னைக்கு முக்கியமா வந்து தேய்பிறை அஷ்டமி வருது இருபத்தி ஆறாம் தேதி. கிருஷ்ணர் படம், விக்கிரகம் எதுவாக இருந்தாலும் சரி, சந்தனமும் குங்குமமும் வைங்க. அவருக்கு முன்பாக வாழை இலை விரைத்து நீங்க பச்சரிசி பரப்பி அதற்கு மேல கலசமும் வைக்கலாம். தண்ணீர் முழுவதுமாக நிரப்பிக்கோங்க. மாவிலை வைத்து சில பேரு தேங்காய் கலசம் வைப்பாங்க. அப்படி இல்லைன்னா நீங்க இலை வந்து பரப்பி அதற்கு மேல நெய்வேத்தியங்களா வைங்க. இப்படி நெய்வேத்தியங்கள் நான் சொன்ன பக்ஷணங்கள் எல்லாத்தையுமே நெய்வேத்தியமா வைங்க. வைத்து முக்கியமா அவல் வைத்து வழிபாடு பண்ணுங்க. கிருஷ்ணருக்கு உகந்த புல்லாங்குழல் அன்றைய தினம் வாங்குங்க. புல்லாங்குழல் வாங்கும் பொழுது அந்த புல்லாங்குழல்ல சிறிதளவு அவலை போட்டு அந்த அவலை புல்லாங்குழலோடு கண்ணனுக்கு நீங்க வைக்கலாம். இப்படி நீங்க வைக்கும் பொழுது அது நேரடியாக கிருஷ்ணருக்கே நீங்க இதை சமர்ப்பிப்பதாக அர்த்தம். இப்படி நீங்க செய்து பாருங்க, கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஏழ்மை நிலை மாறும். வாசற்படியிலிருந்து பூஜை அறை வரைக்கும் கிருஷ்ணருடைய பாதத்தை நீங்க வைக்கணும்.
அந்த வாசற்படியெல்லாம் நல்லா முன்னாடியே கழுவி விட்டுக்கோங்க. நீங்க வரைகின்ற இந்த சின்னஞ்சிறு பாதம், குழந்தையின் பாதம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இப்படி நீங்க காலடி தடத்தை வைத்து வழிபாடு செய்யும் பொழுது உங்க வீட்டுல கிருஷ்ணர் வந்ததாக அர்த்தம். ஏழைய குழந்தைகளுக்கு அன்றைய தினம் ஏதாவது தானம் பண்ணுங்க. நோட்டு புத்தகம் புதியதாக வாங்கி கொடுக்கலாம், வெண்ணெய் கொடுக்கலாம், நெய் ஊற்றி முக்கியமா விளக்கு ஏத்துங்க. பிள்ளையாரை வழிபாடு செய்து விட்டு தான் நம்ம வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே ஆரம்பிப்போம். அதனால அனைவரும் விநாயகர் வழிபாடும் தவறாமல் பண்ணணும். கிருஷ்ணருடைய ஸ்தோத்திரங்களை நம்ம தவறாமல் சொல்லணும். மந்திரங்களையும் பாராயணம் செய்யணும். தூப தீப ஆரத்திகள் எல்லாமே நீங்க சொல்லணும். கிருஷ்ணரின் உரிய முக்கியமான மந்திரங்கள், ஸ்தோத்திரங்கள் அப்படின்னு நிறைய இருக்கு. சிலது நான் சொல்றேன். ஆனா இது எதுவுமே நான் என்னால சொல்ல முடியாதுன்றவங்க நான் சொல்ற இந்த ஒரே ஒரு வரியாவது நீங்க சொல்லுங்க. இப்பொழுது மந்திரத்தை சொல்றேன். இந்த மந்திரத்தை நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க இதை ஒரு முறையாவது நீங்க கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடும் போது படிங்க. ஓம் ஸ்ரீம் நமஹா ஸ்ரீ கிருஷ்ண பரிபூர்ணத்மயே ஸ்வாஹா. கிருஷ்ணர் காயத்ரி மந்திரம் இப்ப நான் சொல்றேன். இப்போ நீங்க இதையும் வந்து நோட் பண்ணி வச்சுட்டு அப்போ படிங்க. ஓம் தேவகி நந்தனாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ கிருஷ்ண பிரச்சோதயாத். எந்த ஒரு காயத்ரி மந்திரத்தை சொன்னாலும் மூன்று முறை சொல்லணும். கிருஷ்ணருக்குரிய ஸ்தோத்திரங்கள் பார்த்துடலாம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. இப்போ மூன்று மந்திரங்கள் உங்களுக்கு சொன்னேன். இது மூன்றுமே நீங்க அன்றைய தினத்துல தவறாமல் சொல்லுங்க. குழந்தை வரம் கிடைக்கணும்னா என்ன சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹரே கிருஷ்ண அப்படி தொடங்குகின்ற பாடலை வந்து கிருஷ்ணருடைய ஸ்தோத்திரத்தை நீங்க சொல்லிக்கிட்டே கையில வெண்ணெயை வைத்துக்கொண்டு நூத்தி எட்டு முறை இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணுங்க. நான் இப்போ உங்களுக்கு சொன்னேன் பாத்தீங்களா, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. குழந்தை வரம் வேணும்னா வெண்ணெயை கையில் வைத்துக்கொண்டு இப்படி நீங்க இந்த ஒரு மந்திரத்தை தம்பதி சகிதமாக சொல்லும் பொழுது சொல்லிட்டு அந்த வெண்ணெயை சாப்பிடுங்க. இப்படி நீங்க செய்யும் பொழுது கிருஷ்ணர் உங்களுக்கு பிள்ளையாக அவதரிப்பார். பூஜையை எப்படி முடிக்கிறது அப்படின்றத பார்த்துடலாம். பூஜை எல்லாமே நீங்க தீப தூப ஆரத்திகள் எல்லாமே காமிச்சதுக்கு அப்புறமா குழந்தைகளுக்கு கிருஷ்ண லீலை, கண்ணன் பிறந்த கதை, இது எல்லாமே உட்கார வச்சு அவங்களுக்கு சொல்லுங்க. நேர்மறை ஆற்றல்கள் அதிகம் இருக்கும். ஆஹ் கிருஷ்ணர் மேல நம்பிக்கையும் வரும். கிருஷ்ணர் அவதரிக்கும் பொழுது அவருடைய அம்மா, அவருடைய அப்பா, அதாவது தேவகியும் வசுதேவரும் உடன் சந்திர பகவானும் முழிச்சிருந்ததாக புராணங்கள் சொல்லுது. மூன்று பேர் தான் இந்த ஜென்மாஷ்டியின் மேல முடிச்சிருந்தாங்களாம். சந்திர தரிசனம் செய்யது எல்லா வகையான நன்மைகளும் தரும் நமக்கு. அதனால அன்றைய தினம் சந்திர தரிசனமும் பண்ணுங்க. அதனாலதான் இந்த ஒரு விஷயத்தை நான் உங்ககிட்ட சொன்னேன். மாலை நேரம், மாலை நேரத்துலதான் நம்ம கிருஷ்ண ஜெயந்தி பண்றோம். அதை எல்லாமே முடிச்சுட்டு வெளியே வந்து சந்திரனை பார்த்து அவருக்கும் ஒரு நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. அப்பொழுதுதான் நம்மளுடைய வாழ்க்கையில எந்த ஒரு கஷ்டமும் மன சஞ்சலமும் இருக்காம தெளிவு கிடைக்கும். பூஜையை முடிச்சுட்டு அந்த நெய்வேத்தியங்களை பக்ஷணங்களை எல்லோருக்கும் நீங்க கொடுங்க. இதன் மூலமாக நீங்க கிருஷ்ணருக்கே உங்களுடைய நெய்வேத்தியத்தை சமர்ப்பிப்பதாக அர்த்தம். குழந்தை வடிவில கிருஷ்ணர் நிச்சயமா உங்களுக்கு வந்து அருள் பாலிப்பார். அனைவருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.